இன்னைக்கு கடவுளுக்கு அடிபணி இருந்து அணி ஒரு போஸ்ட் போடு, allah சொன்னதை இன்று நான் நிறைவேற்றினேன் ஃபேஸ்புக்கில் போடு, கண் கெட்ட வார்த்தையில் திட்டுவான். இன்னுமாடா சாமி பேசிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா நாத்திகர்கள் அவங்க அட்வான்ஸாக போயிட்டாங்களாம். இன்னுமா நீங்கள் அல்ல இன்னுமா கடவுள் பக்தி இது அது இதுன்னு பேசிட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு உத்தரவு இவங்களுடைய க கட்சி தலைவர் போடுவார், அதை ஃபாலோ பண்ணுவாங்க, பெருமையாக போடுவாங்க. இன்றைக்கி டிபியில் நம்ம கட்சி கொடியை வைங்கம்பாங்க, எல்லாரும் வச்சுட்ருப்பாங்க. ப்ரௌட் டு ஃபீல், நான் தமிழன் என்று பெருமை கொள்கிறேன், நான் என் கட்சி தவெக மாநாடா மாநாடுக்கு போயிட்டு வர்றது பெருமையாக நினைக்கிறாங்க. ஆனால் allah சொல்கிறத செய்கிறது அசிங்கமாக நினைக்கிறாங்க. அதுதான் allah சொல்கிறான், எவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ மேலும் அவனிடம் புகலிடம் தேடுகின்றார்களோ. இது சாரி ஒரு ஆயத்து விட்டுட்டேன். மனிதர்களே, உங்களுடைய அதிபதியிடமிருந்து உங்களுக்கு தெளிவான சான்று வந்துள்ளது, தெல்ல தெளிவாய் வழிகாட்டும் ஒளியையும் நாம் உங்களுக்கு அனுப்பியிருக்கின்றோம். அப்போ allah என்ன சொல்கிறான், நீ quran ஐ படி, இது எப்படி இருக்கு நீயே படித்து ஃபீல் பண்ணிப்பார். இது ஒரு மனுஷன் பேசுகிற மாதிரி இருக்கா? இது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு வல்லமை கொண்ட ஒரு சக்தி பேசுகிற மாதிரி இருக்கா? நீயே டேஸ்ட் பண்ணிப்பார். அதான் சொல்கிறேன், நம்ம மக்கள்கிட்ட quran ஐ ரிப்ரசன்ட் பண்ணாலே போதும், அவங்களே டிசைட் பண்ணிடுவாங்க இது இது மனிதனுடைய பேச்சு கிடையாதுங்கிறது. தெல்ல தெளிவாக வழிகாட்டுது, இதை நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். allah சொல்கிறான், இது ஒரு மனசாட்சி இருக்கிற யூதரும் கிறிஸ்தவரும் படித்தாங்கன்னு வைங்க. நான் பைபிளை பர்சனலாக படித்து பார்த்ததில் நம்மளால் பைபிளை படித்தா நமக்கு சிலிர்க்குது, என்னடா இது quran இல் இருக்கிறது அப்படியே இருக்குது, அப்படியே சொல்லியிருக்காரு ஈசா நபி, rasool சொன்னது அப்படியே சொல்லியிருக்காரு. என்ன உதாரணம், என்ன அழகான விளக்கம். அது படித்தா நமக்கு சிலிர்க்குது. அதே தான் அங்கே இருக்கிற ஒரு நேர்மையான கிறிஸ்தவருக்கும் படித்தா சிரிக்கு. இம்ரான் ஹுசேன் பேசுகிறார் கிறிஸ்தவர்கள் மத்தியில், கிறிஸ்தவர்கள் அப்படியே தார தாரையாக அழுகுறாங்க. இந்த நஜ்ஜாஷி அழுவார் தெரியுமா, quran ஐ ஓதனோடனே அப்படி அழுகுறாங்க. ரஷ்யாவில் இருக்கிற ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்னு அழுகுறாங்க, நீ உண்மை சொல்கிறீங்க, ஈசா நபியை பற்றி உண்மையை சொல்கிறீங்க. இங்கே நம்மளுடைய dawah மெத்தட் என்ன, ஈசா நபியை திட்டுறது, ஈசா நபியை கிண்டல் பண்ணுறது, கலாய்க்கிறது, இது பேர் dawah.